ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் மீண்டும் அன்பின் வாழ்த்துக்கள். வாரத்தின் கடைசி நாளாகிய இந்த சனிக்கிழமையில வந்திருக்கிறோம். நாளை தின ஆராதனைக்காக ஆயத்தப்பட வேண்டியதான ஒரு நாள். பொதுவாக சனிக்கிழமை வந்து விட்டாலே பரவாயில்ல, இன்னைக்கு தான் கடைசி நாள் வேலை, நாளைக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு உலக பிரகாரமான மனிதன் அடுத்த நாளில் ஓய்வெடுப்பதற்கும் சுற்றுலா செல்வதற்கும் உரிய யோசனைகளோடு வாழ்வான், அதற்குரிய திட்டங்களை தீட்டுவான். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நாளை தினத்தில் ஆண்டவரை ஆராதிக்கிற நாள். ஸோ இந்த ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா ஜெபம் பண்ணி நல்லா ஆவியில் நிரம்பி அதுக்காக ஆயத்தப்பட்டு வருவது நல்லது. இன்றைக்கி ஒரு முக்கியமான காரியத்துக்காக நான் உங்களுக்கு ஒரு சில வசனங்களை சொல்லிக் கொடுக்க போகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். உங்களை நடத்துகிறவர்களையும் பரிசுத்தவான்கள் யாவரையும் வாழ்த்துங்கள் அப்படிங்கிறார். உங்களை நடத்துறது யார்? பிள்ளைங்களாக இருந்தால் உங்கள் சண்டே ஸ்கூல் டீச்சர் உங்களை நடத்துகிறாங்க. வாலிபர்களாக இருந்தால் உங்கள் வாலிபர் குழு தலைவர் உங்களை நடத்துகிறார். ஆண்களை ஆண்கள் ஐக்கிய தலைவரும் பெண்களை பெண்கள் ஐக்கிய தலைவியும் நடத்துகிறார்கள். எல்லாரையும் மொத்தமாக உங்கள் பாஸ்டர் நடத்துகிறார். உங்களை நடத்துகிறவர்களையும் பரிசுத்தவான்களையும் வாழ்த்துங்கள் அப்படின்னு அர்த்தம்? அவங்கள சந்தோஷப்படுத்துங்க, அவங்கள கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பவுல் ஏன் இதை எழுதுறாரு தெரியுமா? எப்பவுமே நம்ம பிரச்சனையை பற்றியே யோசிப்போம். இல்லாட்டி அவங்க என்ன பண்ணிட்டாங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு அடுத்தவங்களுடைய குறையை பற்றி யோசிப்போம். நம்மை நடத்துகிறவர்களை வாழ்த்த வேண்டும், குறை கூறக்கூடாது. நம்மை நடத்துகிறவர்களை ரெட்டிப்பான கணத்துக்கு பாத்திரவான்களாக எண்ண வேண்டும். உங்களை நடத்துகிறவங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். நாளை தினத்தில் ஆண்டவரே ஒர்ஷிப் நடத்துகிறவங்களை நல்லா பலப்படுத்துங்க, அவங்க நல்லா நடத்தணும்னு நான் வாழ்த்துறேன் ஆண்டவரே. நாளை தினத்தில் இசை வாசிக்கிறவங்களை நல்லா பலப்படுத்துங்க, நல்லா வாசிக்கணும்னு அவங்கள வாழ்த்துறேன். நடத்துகிறவர்கள் என்றால் பாடல் ஆராதனை நடத்துகிறவர்கள், இசையில உங்களை நடத்துகிறவர்கள், பிரசங்கத்திலே உங்களை நடத்துகிறவர்கள், இவங்களுக்காக சனிக்கிழமை அதிகமாக நீங்கள் ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு இதை பேசணும்னு ஆண்டவர் எனக்கு ஒரு யோசனை கொடுத்ததுனால நான் சொல்றேன், உங்களை நடத்துகிறவர்களை வாழ்த்துங்கள். நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறது வேற, அவங்க நல்லா செய்யணும்னு வாழ்த்துறது வேற. பிள்ளைங்க எக்ஸாமுக்கு போகும்போது நம்ம என்ன செய்வோம்? கிறிஸ்தவ பெற்றோர்களாகிய நாம் ஜெபம் பண்ணிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவோம், ஆல் the best அப்படின்னு வாழ்த்துவோம். நல்லா செய், நான் உன்னுடைய பெஸ்ட்டை நீ கொடு, வாழ்த்துவோம். அதே போல தான் பரிசுத்தவான்களை வாழ்த்த வேண்டும். ஆண்டவரே, அந்த பரிசுத்தவான்கள் எங்களுக்கு எவ்வளவோ உதவியாக இருக்காங்க, எங்களை நடத்துகிறவங்க எங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்காங்க, இன்னும் அவங்க நல்லா செய்யும்படி அவங்கள வாழ்த்துறேன். அதே சமயத்தில் அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். எனவே இதை நம்முடைய சபை விசுவாசிகள் பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, மற்ற விசுவாசிகள் ஒருவேளை யூடியூப்ல இதை பார்ப்பீங்கன்னா, உங்களை நடத்துகிற உங்கள் போதகரை வாழ்த்துங்க, உங்களை நடத்துகிற உங்கள் குழு தலைவர்களை வாழ்த்துங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை வந்து நின்று அவங்க ஒவ்வொரு காரியத்தை செய்யும்போது அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். உங்களை பலப்படுத்தணும், உங்களை உற்சாகப்படுத்தணும், உங்களை தைரியப்படுத்தணும், உங்களை கர்த்தருக்குள்ள கட்டி எழுப்ப வைக்கணும். இதெல்லாம் அவங்க செய்யணும்னா மனுஷ அறிவுல அது முடியவே முடியாது. எக்ஸ்ட்ரா பலன் தேவை, பரிசுத்தாவியானவருடைய துணை தேவை. அதனால ஏதோ ஞாயிற்றுக்கிழமை தூங்கி எந்திரிச்சா நம்ம வந்து ஆராதனைக்கு வந்தோம், பாட்டு பாடினாங்களா கேட்டோமா, நம்மளும் சேர்ந்து பாடினோமா, ஒரு பிரசங்கத்தை கேட்டோமான்னு போயிடாம, அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையோ பாடல் ஆராதனையோ பிரசங்க ஆராதனையோ எல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்னா அதை நடத்துகிறவர்களை வாழ்த்தி அவர்களுக்காய் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். நல்ல பிதாவே, கொடுத்த அறிவுரைக்காய் ஆலோசனைக்காய் ஸ்தோத்திரம். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில வந்து சும்மா அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு இதோட என்னுடைய கடமை முடிஞ்சிச்சுங்கிற ஒரு மனப்பான்மையை உம்முடைய பிள்ளைகளை விட்டு எடுத்து, சனிக்கிழமை ஆனால் எங்களை நடத்துகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும், அவர்கள் நன்றாய் செய்யும்படி அவர்களை வாழ்த்த வேண்டும் என்கிற உணர்வையும் கடமையையும் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.